அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நாள் வாழ்விலே வர வேண்டும் நேரிலே, மதினாவின் மண்ணிலே மஹமூதர் முன்னிலே.
சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் எங்கள் மீதும் உண்டாட்டுமாக. Hi friends, welcome back to my channel. இப்போ இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மஸ்ஜித் கூபாக்கு.
அந்த நாள் கனியுமா எந்த நாவல் தனியுமா, அந்த நாள் கனியுமா எந்த நாவல் தனியுமா.
இது பார்த்தீங்கன்னா புனித நகரமான நகரமான மதினா மதினாவில் மஸ்ஜிது கூபா. இது ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் முதலாக கட்டிய இந்த பள்ளிவாசல்.
நாள் வாழ்விலே வர வேண்டும் நேரிலே, மதினாவின் மண்ணிலே.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிவாசலில் ரெண்டரை ரக்காத்து நீங்கள் தொழுதீங்கன்னா உம்ரா செஞ்ச நன்மை, இல்லை பிற பிரத்யேக நன்மையும் உண்டு. இதில் ரெண்டு ரகத்து சுன்னத்தும் தொழுதுக்கலாம். அருமையான ஒரு பள்ளி, முதல் முதலாக கட்டக்கூடிய இந்த கட்டின அந்த பள்ளிவாசல். நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பள்ளிவாசல் உள்ளே வந்தாச்சு. இப்போ உள்ளே போயிட்டு நம்ம ரெண்டு ரக்காத்து தொழுதுட்டு பள்ளிவாசலில் துவா கேட்டுட்டு அப்புறம் ஜம் ஜம் தண்ணி குடிச்சிட்டு வெளியில் வந்தாச்சு. ஓகே, பாபாய்.